ஸ்வேதா ஹியர் எங்களோட இருக்கிறாங்க பட் இது வந்து வேல்மாரின் கோயிலுக்கு பூர தூரத்தில் நாங்கள் நடந்து போய் கொண்டு அவட்ட இருந்து நாங்கள் நிறைய விஷயம் கேட்கக்குள்ள யோசிக்க வைக்கிறது நிறைய யங் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே இதை பார்த்துட்டு இருப்பீங்க கண்டிப்பாக அவ சொல்கிறது சில விஷயம் நாங்கள் கேட்கணும் எப்படியே அவட இந்த டைமை வந்து அவ வந்து எவ்வளவு பிரியோசனை படுத்துறா அப்படின்னு சொல்லி ஹாய் ஸ்வேதா ஹய் ஐம் கேட் சொல்லுங்க அவர் வந்து அவ இந்தியா ஆனால் தமிழ் கொஞ்சம் புரியும் எவ்வளோ தமிழ் கொஞ்சம் தான் புரியும் so i'm here at uh, the shivananda mm -hmm. yoga vedanta mm -hmm. center in uh, uh, Valmorein. yes and this is a beautiful place i'm doing my um, yoga mm. teacher training course here okay and uh, mm -hmm. as part of that today this cavity is happening here in malmure mm -hmm. and uh, as part of that we're doing the volunteering for parking mm -hmm. and a lot cleaning there mm -hmm. and um, this is part of karma yoga karma yoga yeah oh good. okay mm -hmm. so karma yoga is uh, selfless service, mm -hmm. where you do not expect anything, mm -hmm. but you just serve the people mm -hmm. and and everybody around, mm -hmm. just to help them, you know, get through the day because it's gonna be like very busy day today, and okay. more than ten thousand people visiting the Subramanya Temple here. Oh, okay. Yeah. <laughs> wow. இட்ஸ் விச் இஸ் பிளஸ் டு பிஹியர் மெட் வெரி நைஸ் பீப்புள் ஆர் ஆன் தேங்க் யூ ஸ்வேதா உண்மையாகவே வந்து இந்த மாதிரி நிறைய யங் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து என்ன செய்கிறன்ட்டு தெரியாமல் இருப்பீங்க சில நேரம் உங்களோட வெக்கேஷனுக்கு வந்து வெளியில் வாராக்களுக்கு பட் எங்கே வந்து ஒன் மந்த் ட்ரைனிங் எல்லாம் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறான் Just uh, one month training. Yes, say? if uh, the one month training is for yoga teacher, okay, uh, you, you can be a yoga teacher once you get the training done. Uh -huh. uh, please look on the website, uh, Shivananda Yoga Balmorin, uh -huh. and uh, there's, there's many programs here happening for uh -huh. self healing. There's yoga retreats, yoga vacations. Mm -hmm. So you can visit for two days or three days. Three and, days, okay, and, okay. Yeah, you can enjoy a nice yoga class. Okay. And there's beautiful lectures on uh, philosophy and spirituality. Mm -hmm. That's going to be great too. Okay. தேங்க்யூ சுவேதா அவட்டிருந்து நிறைய விஷயம் கேட்டுக்கொண்டோம் நிறைய ஹெல்ப் பண்ணுறாங்கள் என்ன பார்க்கிங் எல்லாமே வந்து அவங்கள மாதிரி யங் ஸ்டூடெண்ட்ஸ் தான் வந்து இன்றைக்கு வந்து நிறையவே வந்து இந்த இடத்துல வந்து ஒரு பெரிய பார்க்கிங் ப்ளேஸ் வந்து எங்களுக்கு எல்லோருக்கும் பார்க் பண்ணுறதுக்கு உதவி செய்திருக்கிறாங்க அதுபடியாக நாங்களும் அப்படியே சந்தோஷமா காலிப்படுதலில் எல்லாருமே பயணிச்சுட்டு இருக்கிறோம் நடந்து போகிறோம் கொஞ்சம் தூரத்தில் சந்தோஷமாக தேங்க்யூ தேங்க்யூ நைஸ் மீட்டிங்